ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 626 மற்றும் 627. போதனை நாள் 1/7/1976 வியாழக்கிழமை. நான் கௌபீன மாத்திரனாக இருக்க வேண்டும் என்று விரும்ப தேவையில்லை. அந்நிலை வந்தால் மகிழ்ச்சியுடன் ஏற்று இருக்க வேண்டும். சூழ்நிலை மாற வேண்டும் என்றும் கூடாது. மாறினால் பாதிக்கப்படவும் கூடாது. அகங்காரி மிக தீய செயலில் ஈடுபட நேரிட்டாலும், தூய சமாதியில் ஈடுபட நேரிட்டாலும் சாட்சியாகிய எனக்கு என்ன? பிறர் போற்றினாலும் தூற்றினாலும் சமமே. சாட்சிக்கு விகாரம் ஏது? அகங்காரி சற்றோ அதிகமோ விகாரமடைந்தால் தானே சமநிலைக்கு வந்தே தீரும். சாந்த விருத்திதான் நீடிக்கும், மற்றவை நீடிக்காது. சாந்த விருத்தி வரும்போது வரட்டும். சாட்சி நிர்விகாரியே, நான் சாட்சியே. ஓம் சாந்தி.